மக்கள் ஏதோ தேசியத்தை விட்டுட்டு இடதுசாரி என்பிபி கட்சிக்கு போட்டுவிட்டார்கள் கொண்டுட்டார்கள், அப்படி ஒன்றுமே இல்லை. இது இந்த முறை வந்து மக்களுக்கு tamil அரசியல் சார்ந்திருந்த ஒரு மிகப்பெரிய சலிப்பு இங்கு காணப்பட்டது.
திரு செல்வின் அவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறாரா?
ஆட்சியியலுக்கு முதிர்ச்சியற்ற ஒரு ஆட்களை அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தவறாக வழி நடத்தி இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த என்பிபியினருக்கு ஆட்சியியல் புது விஷயம்.
விகிதாசார தேர்தலிலே முதன்முறையாக அறுதி பெரும்பான்மையை தாண்டி ஒரு கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது.
மக்களுக்கு இந்த வாக்குகள் எங்கே போடுறோன்னு தெரியாம போய்க்குள்ள தவிர்க்க முடியாமல் இந்த ஒரு கூடைக்காக போட வேண்டி வந்தபடியால் இந்த போட்டு இந்த சயின்டிஃபிக்கான இந்த ஃபார்முலான்னு சொல்ல இந்த வாய்ப்பாடே பிழைச்சி போச்சு.
இன்னும் சில பேர் சொல்கிறார்கள் இந்த அறுதி பெரும்பான்மைக்கு மேலேயும் இவர்களுக்கு ஆசனம் இருக்கிறது, ஒரு ஆபத்தான செயற்பாடு.
அவர் இனி எதுவும் சொல்ல, யாருடைய ஆதரவு வேணும் நான் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு அல்ல அப்படி இப்படி ஒன்றுமே சொல்லலாம். அப்ப இது ஆபத்தான் இல்லை.
நாட்டு மக்களுடைய நலன்களை சிந்திக்கிற போது நீங்கள் ஆபத்து என்று சொல்லி எப்படி சொல்லிவிட முடியும்?
ஏன் கவனமாக நிதானமாக ஒவ்வொரு காலடியையும் எடுத்து இந்த கண்ணி வடியலுக்கு நடுவால் நடந்து போகிற மாதிரி தான் இவியல் போக வேண்டியிருக்கு. எனவே அவருக்கு அங்கே மிக நிதானம் அவர்களுக்கு தேவையாக இருக்குது.
இப்படி இருக்கக்கூடிய தரப்பிடம் இந்த மக்கள் இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எதிர்பார்க்க முடியுமா, பெற்றுக்கொள்ள முடியுமா?
அமைச்சரவையில் இன்றைக்கு பௌத்த சாசன அமைச்சன்ற அமைச்சை உருவாக்கி இருந்தானே. அப்போ பௌத்த சாசன அமைச்சன்ற ஒரு அமைச்சை உருவாக்கி இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? ஒரு மதம் சார்ந்த இதொன்று அங்கே இருக்குதுன்னு நான் சொல்லலாம். புறாவே சொல்லி இலங்கையர்னு சொல்லிடலாம்.
இந்த வாரம் சந்திக்கிறோம். தேர்தல் பரபரப்புகள் எல்லாம் முடிந்து நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பமாகக்கூடிய இந்த நாட்கள் இருக்கிறது. அமைச்சரவைகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய பட்டியலுக்குரிய சிக்கல் நிலைமைகள் எல்லாம் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த தேர்தல் பரபரப்புக்குள்ளே சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் தவறவிட்டிருக்கிறோம் என்பதும் வந்து கவனம் செலுத்த வேண்டும். அதை தாண்டி இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கு பின்னால் நிலவரங்கள் என்பது இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய அவர்களை வெளியேறச் சொல்லுமாறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகிறது, பாதைகள் திறக்கப்படுகிறது, மிக முக்கியமான பாதைகளில் இருக்கக்கூடிய இராணுவ காவலர்கள் அகற்றப்படுகிறது. இந்த இடத்துல நாங்கள் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். பார்வைக்கு புலப்படக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய காவலர்கள் தான் அகற்றப்பட்டிருக்கிறது. தனி நிலப்பரப்புக்குள்ளோ ஏனைய பகுதிகளுக்கோ அல்லது உள்ளே இருக்கக்கூடிய பெரிய காவலர்கள் எதுவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது என்ற விடயத்தை புரிந்து கொள்ள தலைப்படாமல் இருக்கிறோமா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் முடிவுகள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறதா இல்லையா என்ற பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. நிறைய பேர் சொல்கிறார்கள் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த விடயத்திலே விட்டுக் கொடுப்புகள் நிகழ்ந்திருக்கிறது, மக்கள் திசை மாறி போயிருக்கிறார்கள், இப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மறுபக்கமாக பார்த்தால் இல்லை, அது நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு தரவுகளோடு பல்வேறுபட்ட விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு பின்னாக களச்சூழல் நிலைமைகள் எப்படி இருக்கிறது, இருக்கக்கூடிய இந்த முக்கியமான விஷயங்கள் பின்னாக அல்லது அமைச்சரவையில் கொடுக்கப்படக்கூடிய அமைச்சரவையிலே இரண்டே இரண்டு தமிழர்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்களா என்று பார்த்தால் இல்லை, வடக்குக்கும் கிழக்குக்கும் அமைச்சு பதவிகளை கிடையாது என்ற விஷயம் மறுபக்கமாக சொல்லப்படுகிறது. ஏன் முஸ்லிம் மக்களுக்கான எந்த விதமான பதவிகளும் கொடுக்கப்படவில்லை என்ற விமர்சனம் கூட முன்வைக்கப்படுகிறது. அன்று அரசு தொடர்பில் இவ்வாறான நிலைப்பாடுகள் இருக்கிற போது தாயகத்தின் அரசியல் அதே போல தேசத்தினுடைய அரசியலையும் நாங்கள் மீள் பார்வை செலுத்தலாம்.
திரு செல்வின் ரேனியஸ் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
முதலில் இந்த தேர்தல் பரபரப்புகளுக்குள் இருந்து இப்போதான் வெளியே வந்திருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தை பேசாமல் நாங்கள் கடந்து போய்விட முடியாது நினைக்கிறேன். இந்த தேர்தல் பரபரப்புக்குள்ளே சில முக்கியமான விஷயங்களை தவற விட்டு விட்டோமா என்கிற ஒரு கேள்வியும் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியிலே அல்லது வடகிழக்கிலே தமிழர்கள் தாய பகுதியிலே அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பனை வளம், அந்த பனைவளம் சார்ந்திருக்கக்கூடியதுக்கு ஒரு சபை இருக்கிறது. அந்த சபையினுடைய பொறுப்பு ஒன்று உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மீள அந்த சில பேர் சொல்லுவார்கள், அந்த ஒரு நாள் முதலமைச்சர் அல்லது ஒரு நாள் பதவி என்பது போல கொடுத்து சில மணித்தியாலங்களுக்குள்ளே அது புடுங்கி எடுக்கப்படுகிறது. ஊழலுக்கு எதிரான போராட்டம் என்று அன்று அரசு சில விஷயங்களை செய்ய தொடங்கியது. திரு செல்வின் அவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறாரா?
பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்றதுக்கு இல்லை. என்று சொன்னால் நான் அப்படி ஒரு விஷயம் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலும் முரண்பாடு இல்லை, யாருக்கும் இடையிலும் எனக்கு முரண்பாடு இல்லை. நான் அது பதவியை கேட்டு பெறவும் இல்லை. பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்கள் அது சார்ந்த மக்கள் என்னுடன் கேட்டுக்கொண்டபடியினால் அந்த பதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த பொறுப்பை பதவியாக ஏற்றுக்கொள்ளவில்லை, பொறுப்பாக ஏற்றுக்கொண்டேன். நான் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பே அது சம்பந்தமாக என்னோடு பேசிய வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான, யாழ் மாவட்டத்துக்கு பொறுப்பான என்பிபியினுடைய அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க, நீங்கள் என்னுடைய கடந்த கால நிலைப்பாடுகள், இப்போது நிலைப்பாடுகள், இந்த செயற்பாடுகள் எல்லாவற்றையும் பூரணமாக நீங்கள் அறிந்து கொண்டுதான் இந்த விடயத்தில் தீர்மானத்துக்கு வர வேண்டும், என்னை நீங்கள் அந்த பதவிக்கு சிபாரிசு செய்வதா என்று சொல்லி அவர் இந்த விடயங்களை தெளிவாக ஓம் என்று சொல்லித்தான் செய்திருந்தார். எனவே அதில் அங்கே ஒரு விடயமும் நடக்கல. ஆனாலும் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இதில் அரசியல் என்பதை விட ஒரு அரசியல் ஆட்சியியலுக்கு முதிர்ச்சியேற்ற ஒரு ஆட்களை அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தவறாக வழி நடத்தி இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த என்பிபியினருக்கு ஆட்சியியல் புது விஷயம், புது அனுபவம். எனவே அவர்கள் ஒரு ஆளை தேடி பிடிக்க வேண்டும், ஒரு தகுதியானவர் பொருத்தமானவர்களை தேடி பிடிக்க வேண்டும் என்று பல மட்டங்களில் தேடி கதைத்துத்தான் என்னிடம் வந்து அணுகினவர்கள். அணுகி வந்த பிறகு அந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட காலத்தில் அந்த பனை அபிவிருத்தி சபைக்குள் இருக்கக்கூடிய சில வேண்டத்தகாத சக்திகள் அவர்களிடம் ஒரு அச்சம் வந்தது. நான் அங்கு அதுக்குள் வருவது வந்தால் சில வேளைகளில் நான் நிர்வாக ரீதியாக நீண்ட கால அனுபவமும் அல்ல அந்த துறைக்குள்ள ரொம்ப பரிச்சயம் இருக்கபடினால பல விடயங்களை நான் இறுக்கமாக ஒரு நேர்கோட்டில் முன்னோக்கி செலுத்துவேன் என்ற அதனால் தங்களுக்கு சங்கடங்கள் இருக்கும் என்று சொல்லி அவர்கள் முயற்சித்திருக்கின்றார்கள். ஏன்னா அந்த ஒரு நாள் அங்கே போய் பதவியை பொறுப்பேற்ற பின்பு அந்த இப்படி பத்திரிகை, ஒரு சிங்கள பத்திரிகையில் என்னை பற்றி ஒரு செய்தி வந்தது என்று கேட்கும் போதே அவர்கள் நேரடியாக சொன்னார்கள், அவர்கள் பயப்படுகின்றார்கள், நீங்கள் வந்தால் தங்களை கஷ்டம் என்று சொல்லி ஒரு செய்தியை நேரடியாக எனக்கு அங்குள்ள பணியாட்கள் சொன்னவர்கள். என்னென்னு சொன்னால், உண்மையில் இந்த அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் முழுமையாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அலுவலகத்தின் ஒரு பகுதி இன்றைக்கு கொழும்பில் கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக சிங்கள பணியாளர்கள்னு சொல்லி 20 பேர் இப்போ உள்ளுக்கு இருக்கணும். அந்த 20 பேர் இங்கே கொழும்பிலான் இருக்கணும், இந்த தலைமைச் செயலகத்தில் இல்லை. அதே போல் நிரம்ப நிர்வாக குறைபாடுகளில் கணக்கு விஷயங்கள் இருந்திருக்கும்.
நான் போகும்போது எனக்கு நிர்வாகத்தில் நிரம்ப பரிச்சயம் இருந்தபடியாலும் ஏற்கனவே பனை அபிவிருத்தி சபையில் பணியாற்றி இருந்தபடியினாலும் அந்த ஆலோசகர்களாக அவர்களுக்கு தெரிந்திருந்தது, இவர் வந்தால் இலகுவில் டக்குன்னு தங்களுடைய தவறுகள் குறைபாடுகளை பிடிக்க முடியும் அல்ல அப்படியான விஷயங்கள் நடந்தது. ஏனால் கடந்த தலைவர் இருந்த காலத்தில் பல பணியாட்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 11 வழக்கு கோர்ட்டில் இருக்கிற தொழில் வள ஆணையாளர் தொழில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது. பனை அபிவிருத்தி சபையுடைய முகாமைத்துவத்துக்கு எதிராக பணியாட்கள் போட்டிருக்கார்கள். அந்த அளவுக்கு நிலைமை முந்தியொரு காலமும் இருக்கவில்லை. எனவே அங்கே நிரம்ப குளறுபடிகள் நடந்திருக்க வேண்டும் என்பது உண்மை. அந்த பயம்தான் என்னவென்றால் அவர்கள் பயத்தால் அந்த சிங்கள பத்திரிகையில் என்னை பற்றி ஒரு தவறான செய்தியை போட அந்த செய்தியை வைத்துக்கொண்டு இவர்கள் திடீரென்று அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். இப்படி ஒரு தவறான செய்திக்கு காரணமான இவரை தான் நாங்கள் போட்டுட்டோமோ நினைச்சு கொண்டு உடனடியாகவே என்னை அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு என்ன நடந்ததுன்னு சொன்னால் இன்னும் ஒருவரை போட்டுவிட்டார்கள். ஆனால் போட்ட பிறகு அவருக்கு தெரிந்தது என்று சொன்னால் இது மிகப்பெரிய தவறுண்டை தாங்கள் இப்போ செய்துட்டோம் என்றதை உணர்கின்றார்கள் அவர்கள். அதுக்கு பிறகு என்னோட அணுகி கேட்டவர்கள், திருப்பி உங்களுக்கு அந்த பொறுப்பை தந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என்று. நான் எனக்கு அதில் பெரிய ஆர்வம் இல்லை என்று சொன்னேன். ஆனாலும் சங்கங்கள் தொடர்ச்சியாக என்னை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன, பணியாட்களும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. ஒரு குறுகிய காலமாவது நீங்கள் மீள வந்து இதை நிமித்தி தர வேண்டும் என்ற சிக்கலாக அவ்வளோ மோசமாக நாங்கள் போய்கொண்டிருக்கின்றன. அது நிலைமையை பார்ப்போம்னு தான் சொல்லியிருக்கிறேன். எனவே இது ஒரு பழி வாங்கலன்னு எனக்கு எதிராக செய்யப்பட்ட விடயம் அல்ல. ஒரு ஆட்சி இயலை செய்வதற்கான அனுபவம் இல்லாத நிலைமையில் ஒரு அவசர ஆவசத்தில் செய்த தீர்மானங்களும் இடையில வந்த தகவல்களை கேட்டு வந்து போன விடயங்களும் தான் நடந்திருக்கிறது. இது ஒரு இந்த என்பிபி கட்சியினுடைய ஒரு முதலாவது ஒரு ஆரம்ப நல்ல படிப்பினையாக அமைந்திருக்கின்றது. எப்படி தீர்மானம் எடுக்க வேணுமோ அப்படி தீர்மானம் எடுக்கக்கூடாது என்றதில் அவர்கள் இந்த விஷயத்தை மிக இதாக படித்திருப்பார்கள் என்றால் இந்த விடயம் என்பிபி கட்சியுடைய உயர்மட்டம் வரையும் உள்ளக ரீதியாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது இந்த பிரச்சனைன்னு சொல்லி அவர் மிக கவலை கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஏன் எப்படி ஒரு குளறுபடி வந்து இவ்வளவு மீடியாக்களில் எல்லாம் வந்தேன்னு சொல்லி குளறுபடி. எனவே இது அவர்களுக்கு ஒரு ஆரம்ப பாடம், ஒரு கடுமையான பாடம். ஒரு ஆட்சியில் தீர்மானம் எடுக்கும்போது இவ்வளவு கவனமாக தீர்மானம் எடுக்க வேண்டும், ஆட்களை தெரிவு செய்யும் போது எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும், எடுத்த பிறகு திருப்பி மாறுவதாக இருந்தால் தடுமாறுவதாக இருந்தால் அதனால் ஏற்படுகின்ற கொடுக்க வேண்டிய விலை எவ்வளவு இருக்கு என்பதை அவர்கள் இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பார்கள்.
குறிப்பாக இந்த விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடிய விஷயம் என்றால் ஒரு தமிழர்கள் சார்ந்தக்கூடிய அல்லது பனைவளம் என்பது இந்த மக்களுக்கு தான். தென்பகுதியை பொறுத்தவரை ஹித்துள் தான் அதிகமாக இருக்கிறது. அங்கே அதை வைத்துக்கொண்டு செய்யப்படக்கூடிய உற்பத்திகளுக்கு தான் முக்கியம் இருக்கிறது. ஆகவே ஒரு பனை சார்ந்து இந்த மண் சார்ந்திருக்கக்கூடிய அடையாளங்கள் பெற்றிருக்கக்கூடிய விஷயம், அதில் இருக்கக்கூடிய ஊடாட்டங்களும் எதை எப்படி செய்ய வேண்டும் என்கிற அந்த நெளிவு சுழிவுகள், இது எல்லாமே நேர்கோட்டிலே பயணிக்க முடியாது. நெளிவு சுழிவுகளை தெரியாதவர்களை வந்து அதற்குள்ளே பயணிக்க முடியாது. இப்போ வெளிப்பற்றக்கூடிய இந்த ஊழல் என்பது அல்லது அந்த அறிவுறுத்தல்கள் என்பது இவ்வளவு எல்லாம் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறதா என்ற சந்தேகங்களை கிளப்பக்கூடியதாக இருக்கிறது. திக்கம் வடிசாலை தொடக்கம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தொழிற்சாலைகள், கட்டுமானங்கள், நாங்கள் தொழில் புரட்சி வர வேண்டும் என்று சொல்கிறோம், பொருளாதார அபிவிருத்தி வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் இதுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்பது அவ்வளவு தூரம் இலகுவான விஷயம் அல்ல. இப்போது வெளிப்பட்டிருக்கிறது என்பது எதிர்பார்க்கக்கூடியதாக இல்லை. நீங்க சொன்னீங்க ஒரு படிப்பினையை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆட்சியில் இருக்கக்கூடிய தரப்புகள். இப்போதும் வந்து சில அறிவுறுத்தல்கள் அல்லது அதுக்கு முன்பாக இந்த தேர்தல் முடிவுகளை பற்றி நாங்கள் பேசிவிட்டு போகலாம். ஒரு பெரிய அலை அடி தோய்ந்திருக்கிறது, பெரிய வித்தியாசம். அறுதி பெரும்பான்மை நான் நினைக்கிறேன் 70களுக்கு பிறகு வரலாறு குறிப்பிடக்கூடிய புத்தகங்கள் இருந்து பார்த்தால் 70களுக்கு பிறகு அப்போது தொகுதிவாரி பிரதிநிதித்துவம் தான் இருந்தது. இப்போது ஒரு விகிதாசார தேர்தல், விகிதாசார தேர்தலிலே முதன்முறையாக அறுதி பெரும்பான்மையை தாண்டி ஒரு கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது. நல்ல விஷயம் நடக்குமா?
உண்மையில் தேர்தல் முடிவுகள் வரும் வரையும் கூட நானே என்னுடன் பேசிய பலருடன் சொன்னான், இந்த தேர்தல் வாய்ப்பாடுகளின்படி அறுதி பெரும்பான்மை ஒரு பக்கம் வர இயலாது. உண்மையான வாய்ப்பாடு அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இங்கு ஒரு பலமான எதிர்கட்சியே இல்லாமல் போனதால் மக்கள் இந்த வாக்குகளை இன்னொரு இடத்துக்கு போக முடியலை. அது ஒரு வித்தியாசமான அனுபவம். என்றால் ஜேஆர் ஜெயவர்த்தனா இந்த வாய்ப்பாட்டை உருவாக்கும் போது கொழும்பு பல்கலைக்கழகத்து பேராசிரியர்களாக இந்த வாய்ப்பாட்டுக்கு பின்னால் இருந்தவர்கள்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வாய்ப்பாட்டை உருவாக்கும் போது ஒரு தெளிவாக சொல்லியிருந்தால் 3-2 பெரும்பான்மை இந்த கட்டத்திலையும் வராத முறையில் இந்த வாய்ப்பாடு இருக்க வேணும் என்று அந்த அளவுக்கு கவனமாக போட்டுன்னு தான் கேள்விப்பட்டேன். அப்படி இருக்க அப்படி வரக்கூடாதுன்னா வீதாசார பிரதிநிதித்துவத்தில் என்ன நடக்கும் என்றால் இதுகள் பிரதிநிதித்துவம் பங்கிடப்படும், பகிர்ந்து போகும். ஒரு கொஞ்சம் வாக்கு எடுத்தாலும் கூட நீங்கள் அந்த மிச்ச கணக்குகளில் வந்து ஒரு சீட் எடுக்கலாம், ஒரு பிரதிநிதித்துவத்தை எடுக்கலாம்ன்ற மாதிரி பங்கிட்டு பங்கிட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருந்தது. அப்புறம் பரவலாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி அப்படி போகிறத கட்சியிலே இல்லை. தென்னிலங்கையில் அந்த பலமான கட்சி என்று இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சியில இருந்த UNP SLFP என்ற கட்சிகள், இடசாரி கட்சிகளெல்லாம் அழிச்சு போட்டணும். பிறகு வந்த பொட்டு கட்சி, மற்ற கட்சி, மொட்டு கட்சி என்று வந்த கட்சிகள் எல்லாம் கூட இந்த தேர்தலில் வந்து நின்று பிடிக்கலாம் போய் முன்னுக்கு வராமலே போயிட்டோம். அப்போ மக்களுக்கு இந்த வாக்குகள் எங்கே போடுறோன்ட்டு தெரியாமல் போய்க்குள்ள தவிர்க்க முடியாமல் இந்த ஒரு கூடைக்காக போட வேண்டி வந்தபடியால் இந்த போட்டு சயின்டிஃபிக்கான இந்த ஃபார்முலான்னு சொல்ல இந்த வாய்ப்பாடே பிழைச்சி போச்சு. இது ஒரு மிக ஒரு வித்தியாசமான இது. அந்த தேர்தல் முடிவு வந்து இறுதி முடிவு வரும் வரையும் கூட நான் கடுமையாக யோசிச்சு கொண்டு அப்படி வர வாய்ப்பே இல்லை, ஒரு 120 130க்கு மேலே வராது அப்படி தான் யோசிச்சோம். ஆனால் இப்படி ஒரு பெரிய பாய்ச்சல் வரைக்கும் இப்போ தான் நாங்கள் பார்க்க தெரியுது, மக்களுக்கு அந்த வாக்குகளை போடுறதுக்கு இடமே இல்லாமல் போயிட்டுது. அதால் இந்த வாக்கெல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டுது. மற்ற இந்த மாதிரி வாக்காளர் வாக்களித்த முறை, இந்த மாதிரி வாக்களித்ததில் கணிசமாக 60% 62% தான் சராசரியாக வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முன்னை நாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய அவர்கள் தான் ஒரு கண்காணிப்பு மையம் ஒன்று வைத்திருக்கின்றார். அந்த கண்காணிப்பு மையத்தினூடாக தேர்தல் அன்றைக்கு மாலையில் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். என்னென்னு சொன்னால், இந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் தான் வாக்கு சாவடிகளுக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள், மற்றவர்கள் வரையே இல்லை என்று. அப்போ அந்த ஒரு என்பிபி கட்சியும் அதோடு சார்ந்திருந்து அந்த அதோடு சேர்ந்து போட வேணுமென்ற மக்கள் பெருமளவில் வாக்குச்சாவடிக்கு போயிருக்கிறோம். மற்றவர்கள் போய் தங்களோட கட்சிக்கு போடாமல் விட்டு இல்லை போகவே இல்லை.
போக இல்லைன்னா என்ன நடக்கும்? அந்த வாக்குகளும் வெளியில் போன பிறகு இந்த ஒரு வாக்கு ஒரு இடத்துல குவிஞ்சு போய் நிற்கும். ஒரு அன்பேலன்ஸ்ன்னு சொல்கிற மிகப்பெரிய ஒரு சமநிலையற்ற தன்மை ஒன்று இங்கே ஏற்பட்டுருக்கு. அப்போ இது ஒரு மிக ஆபத்தான முறைமை இந்த முறை. அதை விட இந்த முறை தனியார் துறையில் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஊழியர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு அவைகளுக்கு லீவு கொடுக்க இல்லைன்னு சொல்லி பிரச்சனை ஒன்று இப்போ வந்திருக்குது. அப்படியும் கணக்கு விஷயம். அப்போ மக்களுக்கு அக்கறை இல்லாமல் போயிருக்குது, அரசியல் அக்கறை இல்லாமல் போயிருக்குது, மற்ற தேர்தலில் அக்கறை உள்ளவருக்கு லீவு கொடுக்க முடியாமல் போயிருக்கு. அது ஒரு பக்கம். வடக்கை பொறுத்தவரை வடக்கிலே நடக்கிறேன்னு சொன்னால் வடக்கில் இந்த முறை தேர்தலில் நாங்கள் பெரிய அளவில் ஏதோ அரசியல் உணர்வோடு போய் மக்கள் ஏதோ தேசியத்தை விட்டுட்டு இடதுசாரி என்பிபி கட்சிக்கு போட்டுவிட்டார்கள் கொண்டுட்டார்கள், அப்படி ஒன்றுமே இல்லை. இது இந்த முறை வந்து மக்களுக்கு tamil அரசியல் சார்ந்திருந்த ஒரு மிகப்பெரிய சலிப்பு இங்கே காணப்பட்டது. ஒரு பகுதி தேசியவாதிகளாக இருந்தவர்கள் வாக்களிக்க போகவே இல்லை. அவர்கள் வாக்களிக்க போகவில்லை, ஏன்னா அவர்கள் சலித்து போய்விட்டார்கள் அவங்களுடைய தேசிய அரசியல் சம்பந்தமாக. மற்ற பக்கத்தால் என்பிபிக்கு வாக்களிக்க போனவர்கள் எல்லோரும் என்றால் ஒரு ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக எல்லைப்படுத்தப்பட்டு வாழ்ந்த மக்கள் அவர்கள் மட்டும் காலமும் டாக்டர் சேவானது இபிடிபிக்கோ அங்கேயனுக்கோ அல்ல வேறு கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு சலுகையில் விருப்ப தெரிவுகளை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு இந்த முறை இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. அங்கங்கே அவர்கள் போட்டார்கள். அதான் நடந்தது உண்மையாக. அப்போ இதில் வந்து நிரம்ப விஷயங்கள் நாங்கள் இந்த தேர்தல் முறையில் நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசமாக கூட பார்த்து கொண்டு வந்தோம் என்றால் ஒரு வரைபடத்தை தெளிவாக்கிறோம் என்றால் வட மாநிலத்துக்குள்ளேயே யாழ் மாவட்டத்துக்குள்ளேயே தேர்தல் முறையில் வாக்குகள் எப்படி அளிக்கப்பட்டதிலிருந்து இந்த மக்களுடைய சிந்தனை முறைகளை பார்க்கலாம். ஒரு சில வேளையில் ஒரு கல்வி கற்ற சமூகம் கூட வாழுகின்ற பிரதேசம் என்றதில் அங்கே வாக்களிப்பு குறைவாக இருந்திருக்கும். அங்கே வாக்களிப்பு அப்போ அப்படியே அந்த ஒரு மிக மோசமான ஒரு சமநிலையின்மை ஒன்று இங்கே இந்த தேர்தல் நடந்தபடியாக தான் இந்த சாத்தியமானதும். இப்படியான ஒரு தேர்தல் முடிவுகள் 3 பிரதிநிதித்துவம் என்பிபிக்கு வந்தது காரணமும் இந்த விடயம்தான் என்றுதான் நான் சொல்லுவேன்.
சரி, குறிப்பாக இந்த அரசியல் மாற்றம் அல்லது ஆட்சி மாற்றம் ஒரு அறுதி பெரும்பான்மையோடு வருவது என்பது அவ்வளவு இலகுவான விஷயம் கிடையாது. இன்னும் சில பேர் சொல்கிறார்கள் இந்த அறுதி பெரும்பான்மைக்கு மேலேயும் இவர்களுக்கு ஆசனம் இருக்கிறது. ஒரு ஆபத்தான செயற்பாடு அரசியலை பொறுத்தவரையிலே மிக ஒரு ஆபத்தான சிக்கல் நிலைமைக்குள்ளே கொண்டு போய் விடும் என்பது சில விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா?
இந்த இந்து சமயத்தில் சொல்வார்கள், அந்த யாரோ ஒருவரை சிவபெருமான் படைத்தவர் ஒருவராலும் மரணம் ஏற்படக்கூடாது என்று சொல்லி பிறகு அவரை சாக வைக்கிறதுக்கு வேறு ஒரு வாய் முறையை உருவம் எடுத்து ஆண் பெண் இல்லாமல் வந்து அப்படி செய்தேன்னு சொல்லி சொல்லுவார்கள். அது மாதிரி தான் இந்த விஷயம். என்னென்னு சொன்னால் எப்பொழுது இந்த அறுதி பெரும்பான்மை கிடைத்தது என்பது உண்மையில் நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்காது.
ஏனென்றால் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அளவுக்கு மீறிய அதிகாரத்தை கையில் கொண்டிருப்பீங்கள் என்று சொன்னால் அது மிக பாரமானது. அதிகாரம் மிக பாரமானதும் ஆபத்தானதும், அது எல்லாருக்கும் தெரியும், சரியா? அப்போ அதை நாங்கள் எனவே ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ என்ன இப்போ முந்தி என்னால் இந்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ ரணில் விக்ரமசிங்கே இருக்க சொல்லுவார், நான் எல்லாம் சரி உங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக நான் எதிர்கட்சியாக உங்களுக்கு ஆதரவு அளிக்க வேணும்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி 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 காலத்தை இழுத்து இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கால சௌகரியமாக தப்பித்து கொள்ளக்கூடிய அதில் கொஞ்சம் இப்போ அறுதி பெரும்பான்மை என்று ஒருவர்கிட்டே கொடுத்த பிறகு அவர் இனி எதுவும் சொல்ல இல்லாது, யாருடைய ஆதரவு வேணும் நான் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு அல்ல அப்படி இப்படி ஒன்றுமே சொல்ல இயலாது. அப்போ இது ஆபத்தான நிலம். எனவே அதிகாரம் ஒரு அளவுக்கு மேலே ஒருவருக்கு கிடைக்குதுன்றது மிகவும் ஆபத்தானது. எனவே இந்த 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 அவர்களுக்கு பார்லிமன்றத்தில் 3-2க்கு மேலே பெரும்பான்மை இருக்குது என்றதை அவர்கள் சந்தோஷப்படுறார்கள் என்று சொன்னால் நான் சொல்லுவேன் அது பொருத்தமில்லாது. ஏனென்று சொன்னால் அதுவும் இந்த மிகப்பெரிய ஒரு சுமூகமாக ஓடுகின்ற வளருகின்ற போய்கொண்டிருக்கிற நாடு ஒன்றில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தால் அது ஒரு பாய்ச்சலுக்கு வழிவகுக்கும். ஆனால் இது அதுவும் இல்லை. மற்ற பக்கத்தால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது. இனப்பிரச்சனை என்ற விஷயம் இன்னொரு பக்கத்தை தீர்க்கப்படாமல் இழுபட்டு கொண்டே போகுது. சர்வதேச மன்றங்களில் நீதிக்கான குரல்கள் கூடிக்கொண்டே போகுது. உலகத்தில் யுத்தம் விரிவடைஞ்சு கொண்டே போகுது. இப்படியான சூழல்ல மிக நெருக்கடியான காலத்துக்குள்ள இந்த விடயங்களையெல்லாம் கையாளுறதுக்கு உன்னட்டு எல்லா பலமும் தந்து போட்டு நீயே பொறுப்புன்னு சொல்லி கொடுக்குறது அவர்களுக்கு சங்கடமாக எல்லாமே மிக கொண்டு வரும். அவர்களால் ஒன்றுமே செய்யலை. அதிகாரம் மட்டும் கையில் இருந்து பெரும்பான்மை கையில் இருந்தாலும் கூட புறச்சூழல்கள் மிக கடினமானது. எனவே இந்த இது வந்து அவர்களை கொஞ்சம் கூட சாட்டி சொல்லி அல்லது கொஞ்சம் மூச்சு எடுக்க வாய்ப்பு இல்லாமல் செய்து விட்டு ஒரு ஆபத்தான பொறிக்குள்ள கொண்டே அவையில் தள்ளி விட்டுட்டது.
ஆனால் அவர்கள் அதற்கு விரும்புகிறார்கள் போலத்தான் இருக்கிறார்கள். அவ்வளவு தூரம் வேகமான ஓட்டம் இருக்கிறது, மாற்றம் தொடர்பிலே சிந்திக்கிறார்கள்.
அது
அமைச்சரவையினுடைய புகைப்படங்களை ஒப்பிடுகிற போது மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்திலும் ஏன் ரணில் விக்ரமசிங்கனுடைய காலத்திலும் அப்படியே பெரிய கூட்டம் கும்பல் எல்லாம் அங்கே இருந்தது. வெறும் 21 பேர் மாத்திரம்தான் இந்த அமைச்சு பொறுப்புகளை பங்கிட்டிருக்கிறார்கள். நாட்டு மக்களுடைய நலன்களை சிந்திக்கிற போது நீங்கள் ஆபத்து என்று சொல்லி எப்படி சொல்லிவிட முடியும்?
என்ன சொல்றது, குருவியின் தலையில் பனங்காய் வைக்கிற கதை என்று சொல்லுவார்கள். குருவியின் தலையில் கொண்டே பனங்காய் வைக்கணும்னா வைக்க இயலாது. இப்போ ஜேவிபியின் தலையில் அப்படி தான் நடந்திருக்குது. என்பிபியின் தலையில் அப்படி ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, மிகப்பெரிய இன நெருக்கடி, போருக்கு பின்னால் நெருக்கடி, சர்வதேச அழுத்தங்கள், இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான புதிய சமன்பாடு பற்றிய பிரச்சனை, இப்படி கணக்க விஷயங்கள் இருக்குது. மேற்கத்திய நாடுகள் இன்னமும் இந்த வெற்றியை எழுதும்போது இடதுசாரி கட்சியெல்லாம் வென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள்.
இடதுசாரி கட்சிகள்னு சொல்லி இலங்கையில் இப்போ ஒன்றுமே இல்லை. சரி, இடதுசாரி தத்துவம் பேசுகின்ற ஒரு விஷயம் இல்லை. இடதுசாரி கட்சி புரட்சிகர கட்சின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை இப்போ. என்ன இடதுசாரி புரட்சிகர கட்சின்னு சொன்னால் அது முதலாவது ஒரு இனப்பிரச்சனை சம்பந்தமாக தெளிவான பார்வை கொண்டதாக இருக்கும். அப்படியெல்லாம் சிந்தனையெல்லாம் இப்போ இல்லை. அப்படி இருக்க நாங்கள் வேணுமென்று தான் எழுதுகின்றாங்க. இடதுசாரி அரசாங்கம் வேண்டி இருக்கின்றது இலங்கையில் என்ற இதன்ற மூலம் ஜேவிபி இந்த என்பிபியை நிர்பந்தப்படுத்துகின்றால் தங்களோட காலடிக்கு இழுத்து கொண்டு போகிறது, நிர்பந்தப்படுத்தி இழுத்து கொண்டு போகிறது. அப்போ இப்படி கன அழுத்தங்கள் இருக்குது இதுக்குள்ளே. அவையில் நினைக்கிற மாதிரி இந்த விஷயம். மற்றது இது முதலாளித்துவ சந்தை, உலக பூகோள சந்தையினுடைய முதலாளித்துவ சந்தைக்குள்ளான் இப்போ இந்த பொருளாதாரம் இருக்கின்றது. அப்போ இந்த முதலாளித்துவ சந்தைக்குள்ளே அதுவும் இப்போ IMF சர்வதேச நாணய நிதியத்திட்டையும் உலக வங்கிட்டையும் ஏற்கனவே கடன் கொடுத்து தனியார் நிறுவனங்கள்ட்டையும் எல்லார்ட்டையும் சிக்கப்பட்டு போயிருக்க கண்ட்ரி. சரியா? அப்போ அதுக்குள்ளே போய் இடதுசாரி தத்துவங்களோ கோட்பாடுகளோ எங்களோட சோசலிச பொருளாதாரம் எல்லாத்தையும் செய்ய இயலாது. ஒரு ஒன்றையோட்டு மட்டும் செய்யலாம்னா உள்நாட்டுக்குள்ளே உள்ள பொருளாதாரத்தை, எங்களுடைய விவசாயம், எங்களுடைய கால்நடை வளர்ப்பு, எங்களுடைய மீன்பிடி, அதாவது இலங்கை தழுவியதாக உள்நாட்டு உணவு பாதுகாப்பு, வறுமை ஒழிப்புண்டு அந்த மட்டத்தில் கொஞ்சம் காரியங்களை மிக சிறப்பாக செய்யலாம். கிராமிய மட்டத்தில் மக்களை ஒழுங்கமைச்சு அதை ஜேவிபியால் சாத்தியமாக்கலாம். அது சாத்தியமாக்க வேணும். என்னென்னு சொன்னால் உணவு பாதுகாப்பு, உணவு இறைமை என்ற விஷயம் இலங்கைக்கு அவசியமாக இருக்கின்றது. அதை ஜேவிபி செய்யலாம். ஆனால் பாரிய அளவில் பெரிய ஏற்றுமதி வருமானத்தை கொண்டு வருவது கொள்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் என்றால் சிக்கல் இருக்கு என்று சொன்னால், இலங்கையில் இருந்த எங்களுடைய ஏற்றுமதி பொருளாதாரம் வந்த இந்த விஷயங்களெல்லாம் நிரம்ப திருட்டுகள்லாம் நடந்தன. முழுமையான ஏற்றுமதி வருமானம் உள்ளுக்கு வந்தது கிடையாது. அந்த வருமானத்துக்கான வரி கட்டப்பட்டது கிடையாது. இன்றைக்கு பாருங்க, இலங்கையுடைய அந்த மதுசாரம் உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் இவ்வளோ பெரிய கோடானு கோடி வரி செலுத்த வேண்டும் என்று இன்றைக்கு சிறை வரையும் போயிருக்கு விஷயம். ஏன் இவ்வளவு நாளும் செய்யலை? ஏன் இந்த மதுவரி திணைக்களம் நானும் செய்யலை? ஏன் அரசுகள் செய்யலை? இப்படி கணக்கப்ப அதுக்கு பழக்கப்பட்டவர்கள் இலகுவில் மடிந்து இந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு வருவார்கள் என்று இல்லை. எனவே அவர்களுடைய ஆளுமை வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் எந்த தூரத்துக்கும் போக வேண்டிய வேண்டாம். இது அப்படியானாக்களுக்கு வாழ்வாசா வாண்ட பிரச்சனை. அந்நிய செலவணி போது பாருங்க, இன்றைக்கு இந்த அரசாங்கம் மாறின பிறகுதான் இவ்வளவு பெரிய பெரிய அமைச்சர்களும் அவர்களும் வந்து பதிவு செய்யப்படாத கள்ள வாகனங்களை வெளிநாட்டிலேருந்து இறக்கி கொண்டு வந்து இங்கே பாவிச்சிருக்கிற விஷயம் வெளியில் வந்திருக்கு. அதுவும் லண்டனில் களவு போன கார் அங்கேருந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரிக்கப்பட்டு திருப்பி இங்கே கொண்டு வந்து ரீஅசம்பிள் பண்ணப்பட்டு இங்கே ஒரு அமைச்சர் ஓடுறான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்குன்னு சொன்னால் இப்போ வழங்கும் இலங்கை எவ்வளோ பெரிய மாஃபியாக்கள் கையில் சிக்கப்பட்டிருக்குன்னு. இந்த மாஃபியா விடுமா?
இந்த இதான் சிக்கலான விஷயம். நினைப்பது போல் இவரோட முழு அதிகாரம் இருந்தாலும் கூட அதை முழுமையாக பயன்படுத்தி இயல ஒரு சர்வாதிகாரம் செய்ய இயலாதானே அவையல். அது சர்வாதிகாரம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குமென்று சொன்னால் வேறு விஷயம், அதுவும் செய்ய இயலாது. சரி, எல்லாமே சிக்கலாக தான் இருக்குது. ஏன் கவனமாக நிதானமாக ஒவ்வொரு காலடியையும் எடுத்து இந்த கண்ணி வடிகளுக்கு நடுவால் நடந்து போகிற மாதிரி தான் இவியல் போக வேண்டியிருக்கு. எனவே அவருக்கு அங்கே மிக நிதானம் அவர்களுக்கு தேவையாக இருக்குது. உதாரணத்துக்கு முன்பு எதிர்கட்சியில் இருக்கும்போது அவர் சொன்னார்கள், நாங்கள் வந்தால் மத்திய வங்கியின் ஆளுநரை மாற்றுவோம், நிதி செயலாளரை மாற்றுவோம், ரணில் விக்ரமசிங்க போட்ட ஆலோசகர்களை மாற்றுவோம் என்று. ஆனால் நேற்றைய தினம் அன்ற ஜனாதிபதி சொல்லி போட்டார், அப்படி இதெல்லாம் சாத்தியம் இல்லை என்றால் இப்போ இருக்கிற இந்த ஆஃபீஸர்ஸை வச்சுக்கொண்டு நான் இதை கொண்டு போக வேண்டி இருக்கேன். ஏனென்றால் IMF-ஓட சீட்டாட வேணும் என்று சொன்னால் IMF இந்த சீட்டாட்டத்தை தெரிந்தவர்கள் தான் அதை செய்யலாம். அதைத்தான் அவர் சொல்லுகின்ற அவர்களுக்கு தான் அது சாத்தியம். ஏன் நிதி அமைச்சின் செயலாளர் இருந்தால் முன்பு IMF-ஓடு வேலை செய்தவர். ஒரு 2 வருடமா 5 வருடம் IMF போய் அமைந்த பிரிவில் இருந்தவர். அதே மாதிரி மத்திய வங்கி ஆளுநராக இருக்கிறவர் அந்த IMF-ஓட மிக நெருக்கமாக பணியாற்ற அவைகளுக்கு தான் தெரியும் IMF எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரலாம் வந்து. அவையில கலட்டி எடுத்து போட்டு நீங்கள் உங்களோட கட்சிக்காரனையோ இல்லை உங்களோட கட்சியில் இருக்கக்கூடிய புத்திசாலிகளை கொண்டு வந்து போட்டாலும் கூட அந்த விஷயம் நடக்காது. ஏன் ரணில் விக்ரமசிங்க உரிய பதவி உயர்வு கொடுக்காமல் பதவியை விட்டுட்டு போன ஆளுநர், மத்திய வங்கியுடைய ஆளுநராக இருந்தவர் ஆஸ்திரேலியாவுக்கு போனவர், திருப்பி அவரை கூப்பிட்டு எடுத்து அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டியிருந்தேன்னு சொன்னால் அவரால் அது சாத்தியமானது. அப்படி கன விஷயம் இருக்கு. அப்போ அதால் இப்போ என்ன சொன்னால் இப்போ ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆலோசகராக இருந்த ஆளை தான் திருப்பி கொண்டு வந்து உழுக்கடுக்கினார். கடுமையான விமர்சனம் வருது, நான் சொல்கிறேன் தவிர்க்க முடியாது. இது எங்களுக்கு அவையில பற்றிய கருத்துக்கள் இன்னமும் அப்படித்தான் இருக்குது. ஆனாலும் நாங்கள் தவிர்க்க முடியாமல் அவர்களை பாவிக்க வேண்டியிருக்கின்ற இந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்கின்றது. அப்போ இப்போ சூழ்நிலையின் கைதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் NPP. இந்த சூழ்நிலையின் கைதிகளாக நிர்பந்தத்துக்குள்ளே சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீ கடுமையாக கவனமாக போக வேண்டி இருக்குது.
எண்ணிக்கைகளை குறைவாக வாழக்கூடிய மக்கள் தொடர்பிலே மிகுந்த சிந்தனை அவசியம் அல்லது அது தொடர்பான நிலைப்பாடு நீங்க சொன்னீங்க, இனப்பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று தொடர்பிலே பேசி ஆக வேண்டும் அல்லது முடிவு ஒன்று எட்டப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது என்று சொல்லி அண்மையிலே வந்து அவர்கள் சொல்கிறார்கள், இனவாத சிந்தனையிலிருந்து வடக்கு மக்கள் வெளியே வந்திருக்கிறார்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு முதலே அந்த தரப்பினுடைய பிரமுகர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அதிகார பரவலாக்கம் சரி, 13ஆம் திருத்தம் சரி, அல்லது சர்வதேச விசாரணை, யுத்த குற்றங்களுக்காக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச விசாரணை, அதுவும் ஏனையவர்களை விட ஒரு படி மேலே போய் அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்து அனுப்பக்கூடிய அளவுக்கு அவர்கள் அந்த அளவு தூரம் அந்த விஷயத்தோடு இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய தரப்பிடம் இந்த மக்கள் இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எதிர்பார்க்க முடியுமா, பெற்றுக்கொள்ள முடியுமா?
இல்லை, இனப்பிரச்சனை பற்றி அவர்கள் புரியாமல் இருக்கின்றார்களா, புரிய மறக்கின்றார்களா என்ற ஒரு கேள்விதான் என்னிடம் இருக்கின்றது. ஒரு இடதுசாரி மார்க்சிய சிந்தனையில் வளர்ந்து வந்த ஒரு இயக்கம் சுய விமர்சனம் என்ற ஒரு விடயத்தை எப்பொழுதும் தன்னுடைய பண்பாட்டில் ஒன்றாக கலாச்சாரமாக வைத்திருக்கும். தாங்கள் சிந்திக்கிற விஷயங்களை விவாதிக்கும், விவாதித்து அதுக்குள் தெளிவு ஒன்றை கொண்டு வரும். சில வேளையில் ஒரே கட்சிக்குள்ளே இருந்து விவாதிக்க சில விடயங்கள் புதிய விடயங்கள் தெரியாமலே போகலாம், கிணத்துக்குள்ளே இருந்து பார்க்குற மாதிரி. ஆனால் பல தரப்போட வெளியில் வந்து விவாதிக்க கணக்கு விஷயங்கள் புரிய வேண்டி வரும். ஏன்னால் மார்க்சியத்தில் தேசிய இன பிரச்சனை என்ற ஒரு விடயம் இருக்கிறது, அது முதலாவது விஷயம். ரெண்டாவது, இப்போ இனப்பிரச்சனையை விட்டு வெளியே வந்து விட்டார்கள் மக்கள் என்று சொல்வதும் நாங்கள் இலங்கையர்களாக சிந்திப்போம் என்றது என்ற விஷயம் இலங்கையில் சாத்தியமில்லை. நான் மிக தெளிவாகவே அதை சொல்லுகின்றேன் என்று சொன்னார். Tamil மக்கள் தங்களுடைய தமிழின் அடையாளங்கள் பண்பாடுகளை சொல்லாமல் நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லி இலங்கையராக மாறுவோம், இனிமேல் Tamil மக்கள் என்று எங்களை சொல்ல தேவையில்லை என்று சொன்னால் சரி நாங்கள் உடன்படலாம் என்று வச்சுக்கொள்வோம். ஏன் எங்களுக்கு பக்கத்தில் தமிழ்நாடு என்று சொல்லி ஒரு பெரிய தேசம் இருக்கிறது, அது தமிழை வளர்க்கும், அது செய்யும் இது செய்யும், நாங்கள் எங்களுக்கு ஒன்று தேவையானது அங்கிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இலங்கையில் சிங்கள பௌத்த என்கின்ற அந்த பண்பாடு கலாச்சாரம் அந்த மொழி சார்ந்த அந்த சமூகம் அது உலகில இலங்கை தீவில மட்டும் அதுவும் ஒரு பகுதியில்தான் இருக்கிறது. உலகின் மிக அரிதான இனமாக இருக்கின்றது, அரிதான பண்பாட்டு அடையாளம் கொண்ட மக்கள் குலமாக இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த உலகத்தில் வேற எங்கேயும் பதிலீடான ஆட்கள் இல்லை. அவையில போய் நீங்கள் உங்களுடைய இன அடையாளங்களை எல்லாம் விட்டு போட்டு வாங்குவோம் இலங்கையரான்னு சொல்லி சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா? அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏன்? அது உலகத்தில் அருகி போகின்ற ஒரு இனத்துக்கு உன் அடையாளம் எல்லாம் விட்டு போட்டு நீ இலங்கையரா வா என்று சொன்னால் அது எப்படி சாத்தியமாகும்? அப்படி அவர்கள் சொல்லுவதுன்னு சொன்னால் பிறகு எப்படி இந்த புதிய அமைச்சரவையில் பௌத்த சாசன அமைச்சர் என்ற அமைச்சர் உருவாக்கினவியல்? அமைச்சரவையில் இன்றைக்கு பௌத்த சாசன அமைச்சர் என்ற அமைச்சர் உருவாக்கி இருந்தானே. அப்போ பௌத்த சாசன அமைச்சர் என்ற ஒரு அமைச்சர் உருவாக்கி இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? ஒரு மதம் சார்ந்த இதொன்று அங்கே இருக்குதுன்னு நான் சொல்லினேன். பிறவே சொல்லி இலங்கையர்னு சொல்லிடான். எனவே அவர்கள் வெளியில எங்களுக்கு சொல்லுகின்ற என்ற ஒன்று. ஆனால் சிங்கள என்ன நானே சொல்லுவேன், சிங்கள பௌத்த மக்கள் தங்களுடைய அடையாளத்தை இழப்பதை நானே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்றால் உலகின்ற ஒரு மிக பெருமதியான ஒரு சிறிய இனமாக இந்த தீவுக்குள்ள வாழுகின்ற மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய பண்பாடு செழித்து வளர்ந்து அவர்கள் தான் கட்டி வளர்த்தவர்கள் அந்த விஷயத்தை. தங்களுக்கு ஒரு மொழி, பண்பாடு, மதம், கலாச்சாரம், வாழ்வியல், உணவு பழக்க வழக்கம் என்று எல்லாத்தையும் கட்டி வளர்த்த ஒரு சமூகம் உலகத்தில் காணாமல் போக அனுமதிக்க இயலாது. எனவே அவர்கள் கட்டாயம் தங்களை சிங்கள பௌத்தர்களாக தங்களுடைய தேசியத்தை நிலைநிறுத்த வேண்டும். அப்படி அவர்கள் தங்களை நிலைநிறுத்துவதாக இருந்தால் தங்களுக்குள் எடுக்க முடியாத மற்ற மக்களை அவர்களுடைய தேசியத்தின் பேரால் அங்கீகரிக்க வேண்டும். இந்த யதார்த்தத்தை அவர்கள் வெகு விரைவில் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா இலங்கையர் என்ற பேரில் சிங்கள பௌத்த தேசியவாதத்தை மறந்து போன்னு சொல்லி சிங்கள மக்களுக்கு சொல்ல இயலாது.
எனவே அதே வாய்ப்பாடு திருப்பி tamil மக்களுக்கு வந்து தேசியத்தை மறந்தோ எங்கள்கிட்ட எல்லாரும் உண்டா வந்துட்டாங்கன்னு சொல்லி இலங்கையராக வந்துட்டான்னு சொல்கிறது வந்து அது ஒரு பொய்மை. எங்கட அரசியல்வாதிகளும் அதை புரியாமல் இருக்கணும். அவையிலும் வெளியில் ஒரு பொய்மையை தான் தோற்றப்பாடாக காட்டினோம்.
மிக குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் சமகாலத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுக்குட்படுத்தப்படக்கூடிய விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம் நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை.